வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 ஏக்கர் விவசாய நிலங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து தென்னந்தோப்புங்க, இளங்கன்னுங்க. இது வந்து ஒரு 1.25 ஏக்கர் விவசாய நிலங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பெதப்பம்பட்டி ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரிமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 கிலோமீட்டருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, சர்வீஸு, போர்வெல் இருக்குதுங்க. எல்லாமே கூட்டுங்க. வாரத்தில் வந்து 2 நாள் கூட்டுங்க. சுற்றியும் வந்து தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க இது. மொத்தம் 2.25 ஏக்கராங்க. அதில் வந்து 1.25 ஏக்கரா பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. இளங்கன்று மரங்க. அதுக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வயசு ஆச்சுங்க. செஞ்சேரிமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் வரணுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பிஏபி வாய்க்க தண்ணி பாய்ங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாங்க இது எல்லாமே. இந்த 1.25 ஏக்கரா விவசாய நிலமும் இந்த 1 ஏக்கரா தென்னந்தோப்பும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி வருங்க. இந்த 1.25 ஏக்கரா வேணாலும் தனியாக வாங்கிக்கலாங்க. அந்த 1 ஏக்கரா தோப்பு வேணாலும் தனியாக வாங்கிக்கலாங்க. ரெண்டுமே வந்து கட்டோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. கிணறு, சர்வீஸ், போர்வெல் எல்லாமே வந்து கூட்டுங்க. வாரத்தில் 2 நாள் கூட்டுங்க. இந்த 1.25 ஏக்கரா விவசாய நிலம் வாங்குற அப்படின்றதுன்னா ஒரு நாள் கூட்டு வாங்கிக்கலாங்க. அந்த 1 ஏக்கரா தோப்பு வாங்கினாலும் அதுக்கு ஒரு நாள் கூட்டு கொடுத்துருவாங்க. நம்ம தனியாக வேணும்னா கிணறு சர்வீஸ் நம்ம தான் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. இதுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி வருங்க. இதுதான் ரோடு பேஸுங்க. இந்த 1.25 ஏக்கரா விவசாய நிலம் பார்த்தீங்கன்னா மேவார் சைடும், 1 ஏக்கரா தென்னந்தோப்பு வந்து கிழவார் சைடும் இருக்குதுங்க. உங்களுக்கு பூமி பார்த்தீங்கன்னா ஜலமூலம் இழுத்த மாதிரி வந்துருங்க, வாஸ்துக்கு வந்துருங்க. இந்த ரோடு பெண்ட் ஆகுது பாருங்க.
நம்ம ஒன்றா வேணாலும் வாங்கிக்கலாங்க, தனியாக வேணால் பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. தோப்பு மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாங்க. இல்லை இந்த 1.25 ஏக்கர் விவசாய நிலம் வேணாலும் தனியாக வாங்கிக்கலாங்க. இதை வந்து தென்னந்தோப்புங்க. இந்த கண்ணுக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வயசு இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இன்னும் 2 வயசு பார்த்தீங்கன்னா காப்புக்கு வந்துருங்க. ஒரு 2.5 வயசுக்கு மேலே தான் இருக்குங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. உள்ள ஃபுல்லாக மக்காச்சோளம் போட்டிருந்தாங்க. ஒரு 100 அடி ரோடு பேஸ் வருங்க இதுக்கு. மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வயசு ஆச்சுங்க. நம்ம அது ஒரு ஏக்கரா தோப்பு வேணால் தனியாக பிரித்து வாங்கிக்கலாங்க. ஒரு நாள் தண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை மொத்தமாக எடுத்தோம்னா இந்த வாரத்தில் 2 நாள் கூட்டு வருங்க. இது வந்து தென்னந்தோப்புங்க. அது அப்படியே மேலே சைடு பார்த்தீங்கன்னா அந்த 1 ஏக்கர் விவசாய நிலங்க. ரெண்டுமே வந்து கட்டோட பேஸே இருக்குதுங்க. நம்ம ஒன்றா வேணாலும் எடுத்துக்கலாம், பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. பெதப்பம்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டருங்க. செஞ்சேரிமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 கிலோமீட்டருங்க. செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டருங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் வேலை பேசலாங்க. நம்ம அந்த ஒரு ஏக்கரா வாங்குற மாதிரி இருந்ததுன்னா ஒரு நாள் தண்ணிங்க. மொத்தமாக எடுக்கிற மாதிரி இருந்தால் வாரத்தில் 2 நாள் பாய்ங்க. கிணறு சர்வீஸ் போர்வெல் எல்லாமே கூட்டுங்க. வாரத்தில் 2 நாள் பாய்ங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் வரணுங்க. ரோடு பேஸ் வந்து ஒரு 300 அடிங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.